அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய அகாடமி மூலமாக வரக்கூடிய டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமினேஷனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைன் கிளாஸஸ், டெஸ்ட் பேட்ச் எல்லாமே நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு. அதில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து டிஎன்பிஎஸ்சியில் குரூப் ஃபோர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லாராலையுமே வந்து அட்டன் பண்ணக்கூடிய ஒரு எக்ஸாமாக இருக்குது. ஏன்னா இதுக்கு குவாலிஃபிகேஷன் வந்து டென்த்து. அதனால் டென்த்து முடிச்ச எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோர் எக்ஸாம் வந்து ஃபாலோ பண்ணி அட்டன் பண்ணுறாங்க. ஓகேவா? இதில் நம்ம வந்து எக்ஸாம் எழுதுறதுலேருந்து அதுக்கான குவாலிஃபிகேஷன், ஏஜ் ரிலாக்ஸேஷன் ப்ளஸ் அதுக்கான ப்ரொமோஷன் வரைக்குமே வந்து பார்க்க போகிறோம். ஓகேவா? இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்கள் டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோர் எக்ஸாம் வந்து ப்ரிப்பரேஷன் பண்ணுறீங்க அப்படின்னா அடிப்படை தகவல் எல்லாமே வந்து மிக மிக முக்கியமானது. அதை வந்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்காக தான் இந்த வீடியோ தொகுப்பு. ஃபஸ்ட்டு குவாலிஃபிகேஷனை பொறுத்த மட்டும் வந்து குவாலிஃபிகேஷன், டெக்னிக்கல் குவாலிஃபிகேஷன், அதே மாதிரி என்னென்ன எலிஜிபிள் இருக்கணும், அதே மாதிரி வந்து போஸ்டிங் வந்து என்னென்ன போஸ்டிங்லாம் இருக்குது, விஏஓ, ஜூனியர் அசிஸ்டன்ட் ஜேஏன்னு சொல்லுவோம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா டைப்பிஸ்ட்டு, ஸ்டெனோ டைப்பிஸ்ட், இந்த மாதிரிலாம் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நாலு போஸ்டிங் வந்து இருக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கு போக போக ஏஜ் லிமிட்னா என்ன, எக்ஸாம் பேட்டர்ன் வந்து எப்படி கண்டக்ட் பண்ணுறாங்க, அதுக்கப்புறமா வந்து எக்ஸாம் பேட்டர்ன் வந்துருச்சு அப்படின்னா அதுக்கப்புறமா கவுன்சிலிங் எப்படி கண்டக்ட் பண்ணுறாங்க, ப்ளஸ் ப்ரொமோஷன் நம்ம ஜாயின் பண்ணிட்டோம் அப்படின்னா ப்ரொமோஷன் வந்து எப்படி கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் வந்து இந்த வீடியோ தொகுப்பு வந்து இருக்க போகுது. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோர் வந்து ப்ரிப்பரேஷன் பண்ணுறீங்க அப்படின்னா ஏ டு இசட் எல்லா தகவலுமே இதில் வந்து இருக்கும். நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். நம்முடைய சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் லேட்டஸ்ட்டாக போடுற வீடியோ எல்லாமே வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும், அப்டேட்டாக இருக்கும். ஓகேவா? ஃபஸ்ட்டு குவாலிஃபிகேஷன் வந்து பார்க்கலாம். குவாலிஃபிகேஷன் பொறுத்த மட்டும் வந்து டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோர் எக்ஸாமினேஷனுக்கு வந்து பத்தாம் வகுப்பு தான் வந்து போதுமானது. பத்தாம் வகுப்பு படிச்சிருந்தீங்க அப்படின்னா எல்லாராலுமே வந்து பார்த்தீங்கன்னா டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோர் எக்ஸாம் வந்து எழுத முடியும். பத்தாம் வகுப்பு போதுமானது. அதே மாதிரி டெக்னிக்கல் குவாலிஃபிகேஷன் அப்படின்னு பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா டெக்னிக்கல் அப்படின்னா நமக்கு டைப்ரைட்டிங், ஷார்ட் ஹேண்ட் இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா டெக்னிக்கல் குவாலிஃபிகேஷன். அதுலேயுமே வந்து நீங்கள் பத்து முடிச்சுட்டு டைப்ரைட்டிங் இருந்தாலும் ஓகே தான், பன்னெண்டு முடிச்சுட்டு டைப்ரைட்டிங் இருந்தாலும் ஓகே தான், ஏதாவது ஒரு டிகிரி முடிச்சுட்டு டைப்ரைட்டிங் இருந்தாலும் ஓகே தான். டெக்னிக்கல் குவாலிஃபிகேஷன் வந்து நீங்கள் எலிஜிபிள். ஓகேவா? அதே மாதிரி இப்போ posting details V A O, J A, typist, steno typist, store keeper, bill collector இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஆறு போஸ்டிங் வந்து இருக்கிற மாதிரி இருக்கும். இந்த ஆறு போஸ்டிங்குமே வந்து மிக மிக முக்கியமானதான். ஃபஸ்ட்டு அட்டன் பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா அதாவது மார்க் அதிகமாக எடுத்துட்டோம் அப்படின்னா விஏஓ வந்து அலர்ட் ஆகும். மார்க் கம்மியாக இருக்குது அப்படின்னா ஜூனியர் அசிஸ்டன்ட், ஸ்டெனோ டைபிஸ்ட் அந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா குறைஞ்சிக்கிட்டே வர மாதிரி இருக்கும். அப்போது மார்க் எங்கே அதிகமாக இருக்கோ அவங்களுக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா விஏஓ வந்து அலர்ட் ஆகும். அதை ஃபாலோ பண்ணி அட்டன் பண்ணுற மாதிரி இருக்கும் விஏ போஸ்டிங். ஓகேவா? அதே மாதிரி இப்போ இந்த விஏஓ போஸ்டிங்கை பொறுத்த மட்டும் வந்து ஒரு டிஸ்ட்ரிக்ட் இருக்கும். அந்த டிஸ்ட்ரிக்டில் இருக்கக்கூடிய எல்லாராலையுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த டிஸ்ட்ரிக்டில் ஒரு விவோ ஆஃபீஸ் இருக்குது அப்படின்னா ஒரு விவோ ஆஃபீஸ் இருக்காது. ஒவ்வொரு கிராமத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு விவோ ஆஃபீஸ் வந்து இருக்கும். அப்போ அங்கே வந்து போஸ்டிங் போடுற மாதிரி இருக்கும். அதே மாதிரி இப்போ ஜூனியர் அசிஸ்டன்ட் அப்படின்னா எல்லா இடத்துலையுமே வந்து இருப்பாங்க. Police department, educational department, school and government colleges, அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா revenue department, collectorate office, D G P office, இந்த மாதிரி எல்லா இடத்துலையுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு கடைநிலை ஊழியராக வந்து பார்த்திங்க அப்படின்னா ஜூனியர் அசிஸ்டன்ட் வந்து இருப்பாங்க. இது வந்து எல்லாத்துக்குமே தேவைப்படும். அதனால தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா தமிழ்நாட்டில் கவர்மெண்ட் ஆஃபீஸில் எங்கெல்லாம் இருக்கோ எங்கெல்லாம் இருக்கோ அங்கே எல்லாத்துலேயுமே வந்து பார்த்திங்கன்னா ஜூனியர் அசிஸ்டன்ட் வந்து இருப்பாங்க. Fire and rescue department, disaster department, இந்த மாதிரி எல்லா டிபார்ட்மெண்ட்லையுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஜூனியர் அசிஸ்டன்ட் வந்து இருப்பாங்க. அவங்களுடைய வேலை என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா முக்கியமான ஃபைலை வந்து காப்பி பண்ணுறது, டைப்பிங் பண்ணுறது, எக்ஸட்ரா. ஓகேவா? ஸோ இது வந்து ஜேஏ. அதே மாதிரி டைப்பிஸ்ட் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா கோர்ட்டு, முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா கோர்ட்டில் வந்து இருப்பாங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா கலெக்டரேட் ஆஃபீஸு, இந்த மாதிரி இடத்துலையுமே வந்து பார்த்திங்கன்னா டைப்பிஸ்ட் இருப்பாங்க. இவங்களுடைய வேலை வந்து முக்கியமான ஃபைலை வந்து பார்த்திங்க அப்படின்னா டைப்பிங் பண்ணுறது, அதை கரெக்ஷன் பண்ணுறது, அவன் ஜீவோ வந்து பாஸ் பண்ணுறது, இந்த மாதிரி வேலை தான் வந்து பார்த்திங்கன்னா டைப்பிஸ்ட் வந்து இருக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி ஸ்டெனோ டைப்பிஸ்ட் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஷார்ட் ஹேண்டு ஷார்ட் ஹேண்டுன்னு பொறுத்த மட்டும் வந்து இப்போ கோர்ட்லேயுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஜட்ஜு வந்து மேஜிஸ்ட்ரேட் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஆர்டரை வந்து பாஸ் பண்ணுறாங்க, ஒரு ஜட்ஜ்மெண்ட் வந்து பாஸ் பண்ணுறாங்க அப்படின்னா ஷார்ட் ஹேண்டில் இவங்க எழுதி அதுக்கப்புறமா வந்து அதை டைப்பிஸ்ட்டாக மாற்றி ஒரு ஆர்டரை வந்து காப்பி பண்ணுவாங்க, பேஸ்ட் பண்ணுவாங்க. அதுதான் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஸ்டெனோ ஷார்ட் ஹேண்டோட மெத்தடு. அப்போ போஸ்டிங் வந்து பார்த்திங்க அப்படின்னா இவ்வளோ என்ன இருக்குது. இதில் எல்லாத்துலேயுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு மிக மிக முக்கியமானது வந்து குவாலிஃபிகேஷன், என்னென்ன டெக்னிக்கல் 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 குவாலிஃபிகேஷன், அதுக்கப்புறமா ஏஜ் ரிலாக்ஸேஷன், போஸ்டிங் டீட்டெயில்ஸ். இதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா ஏஜ் லிமிட்னு பார்க்கும்போது வந்து பதினெட்டு வயசுலேருந்து நாற்பத்தி ரெண்டு வயசு வரைக்குமே நம்ம வந்து அட்டன் பண்ணுற மாதிரி இருக்கும். இது வந்து ஒவ்வொரு கம்யூனிட்டிக்குமே வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு மெத்தடாக இருக்கும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் எஸ்சிக்கு ஒரு ஏஜ் ரிலாக்ஸேஷன் இருக்கும், B C, O C and M B C, D N S C, இந்த மாதிரி ஒவ்வொரு இதுக்குமே இருக்கும். ஆனால் பதினெட்டு வயசுலேருந்து நாற்பத்தி ரெண்டு வயசு வரைக்குமே வந்து எக்ஸாம் வந்து அட்டன் பண்ண முடியும். ஓகேவா? ஒவ்வொரு கம்யூனிட்டிஸும் வந்து அட்டன் பண்ண முடியும். இதில் விஏஓக்கு மட்டும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தொரு வயசு வந்து முடிஞ்சிருக்கணும். அப்படி முடிஞ்சால் மட்டும்தான் வந்து போஸ்டிங் போடுவாங்க. அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து வெயிட்டிங்கில் இருக்கிற மாதிரி இருக்கும். இதே இது பதினெட்டு வயசுக்கு மேலே இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் ஜூனியர் அசிஸ்டண்ட்டாக அண்டு ஸ்டெனோ டைப்பிஸ்ட்டாக ஒரு இடத்துல வந்து நீங்கள் வந்து ஜாயின் பண்ணுற மாதிரி இருக்கும். ஃபாலோ பண்ணிக்கலாம். விஏ எக்ஸாமுக்கு மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா விஏ விஏஓக்கு மட்டும் பதினெட்டு வயசு வந்து, அதாவது இருபத்தொரு வயசு வந்து முடிஞ்சிருக்க வேண்டும். ஓகேவா? அதே மாதிரி எக்ஸாம் பேட்டர்ன் அப்படின்னு பார்க்கும்போது வந்து பார்த்தீங்க அப்படின்னா டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோரை பொறுத்த மட்டும் வந்து இரநூறு கொஸ்டின் இருக்கும், முந்நூறு மதிப்பெண்கள். ஒரு கொஸ்டினுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றரை மார்க் இருக்கும். அதுதான் வந்து மிக மிக முக்கியமானது. இதில் தமிழ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நூறு கொஸ்டின் இருக்குது. இந்த தமிழுக்கு நூறு கொஸ்டினுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா பள்ளி பாட புத்தகங்கள் இருந்தால் பார்த்தீங்க அப்படின்னா கொஸ்டின் எல்லாமே கேட்டிருப்பாங்க. இதுக்கு நம்ம ப்ரிப்பரேஷன் பண்ண வேண்டியது ப்ரீவியஸ் கொஸ்டின் மெத்தடு, அதுக்கப்புறமா school books six to twelfth வரைக்கும் ஸ்கூல் புக்ஸு தமிழ் புக் வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். இது ஃபாலோ பண்ணாலே நூறு கொஸ்டின் வந்து நம்மளால் நம்மளால் வந்து அட்டன் பண்ண முடியும். ஓகேவா? இதுக்கு அப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸ் ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் இருக்குது. சிலபஸில் என்னென்ன டாபிக் கொடுத்துருக்காங்களோ அந்த டாபிக் மட்டும் நம்ம வந்து நல்லா கவர் பண்ணி படிச்சிட்டோம் அப்படின்னா ஒரு இருபத்தஞ்சி மார்க் வந்து ஈஸியாக வந்து நம்ம வந்து கலெக்ஷன் பண்ணிடலாம். ஓகேவா? அடுத்து ஜிஎஸ்ஸை பொறுத்த மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ரல் ஸ்டடீஸை பொறுத்த மட்டும் வந்து ஒரு எழுபத்தஞ்சு மார்க் இருக்குது. கரண்ட் அஃபேர், ஜிகே எல்லாம் சேர்த்து ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பாட்னி, சுவாலஜி எல்லாமே சேர்த்து ஒரு எழுபத்தஞ்சு மார்க் இருக்குது. எழுபத்தஞ்சு மார்க் இருக்குது. அப்போ நூறு ப்ளஸ் ஒரு இருபத்தஞ்சி ப்ளஸ் ஒரு எழுபத்தஞ்சு எல்லாம் சேர்த்து வந்து பார்த்தீங்கன்னா இரநூறு கொஸ்டின் ஆச்சு. இந்த இரநூறு கொஸ்டின் இருந்தால் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து மார்க் வந்து ஸ்கோர் பண்ணுற மாதிரி இருக்கும். தமிழ், ஜென்ரல் ஸ்டடீஸ், மேக்ஸு. இப்போ தமிழ் அப்படின்னு பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் வந்து சிக்ஸ் டு டுவெல்த் வரைக்கும் புக்கு தான் நம்ம வந்து ஃபாலோ பண்ணுற போகிறோம். ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும், அதை வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். ஜென்ரல் ஸ்டடீஸ் அப்படின்னு பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ் டு டுவெல்த் வரைக்கும் ஸ்கூல் புக்கு தான். Physics, chemistry, botany, zoology, history, geography, polity இந்த மாதிரி டாபிக் எல்லாமே படிக்கிற மாதிரி இருக்கும். ஓகேவா? இது வந்து எக்ஸாம் பேட்டர்ன்ஸ். அதே மாதிரி இப்போ ப்ரொமோஷன் அப்படின்னு பார்க்கும்போது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ விஏஓவா ஒருத்தர் வந்து ஜாயின் பண்ணுறாரு அப்படின்னா அவருக்கு ஒரு ஃபோர் டு சிக்ஸ் இயரில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சீனியர் எஸ்ஆர்ஐன்னு சொல்லுவோம், சீனியர் ரெவன்யூ இன்ஸ்பெக்டர் அப்படிங்கிற மாதிரி சொல்லி அதில் வந்து ப்ரொமோஷன் கொடுப்பாங்க. அதே இது கொஞ்சம் ஒரு அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்க அப்படின்னா V A O, S R I, senior revenue inspector, அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா டிடி, டெப்டி தாசில்தார் போடுவாங்க. அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா தாசில்தார். இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா விஓவை ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ப்ரொமோஷன் இருக்கும். அதே மாதிரி இப்போ ஜூனியர் அசிஸ்டண்டாக நீங்கள் வந்து ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா junior assistant, assistant, superintendent and supervisor இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா போஸ்டிங் வந்து ப்ரொமோஷன் வந்து அலாட் ஆகிற மாதிரி இருக்கும். இதுக்கு இடையில வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏகப்பட்ட ஸ்ட்ரகிள் இருக்கும். அதையெல்லாம் தாண்டி தான் வந்து ப்ரொமோஷன் வந்து அலாட் ஆகும். அதை வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோருடைய ஒரு full strategy video, A to Z எல்லாமே நம்ம வந்து பார்த்துருக்கோம். இதுக்கப்புறமா இதுல இருந்து உங்களுக்கு வேறு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா கீழே கமெண்ட்ல வந்து லீவ் பண்ணுங்கள். அதுக்கு தகுந்த மாதிரி வீடியோ வந்து போஸ்டிங் போஸ்ட் பண்ணுவோம். அதே மாதிரி எக்ஸாம் கால்பர் வந்து ஜனவரி மாதம் வந்து சொல்லியிருக்காங்க. ஜனவரி விட்டாங்க அப்படின்னா பிப்ரவரி மாதம் வரைக்குமே ஆன்லைன் ப்ராசஸ் அப்ளை ப்ராசஸ் வந்து இருக்கும். அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு படிக்கிற டைம் டியூரேஷன் எப்போவோ ஜூன் ஜூன் மாதம் வந்து எக்ஸாம் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஜூன் வரைக்குமே நம்ம வந்து படிக்க டைம் இருக்குது. ஓகேவா? ஸோ இதில் உங்களுக்கு வேறு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா கீழே கமெண்ட்டில் வந்து லீவ் பண்ணுங்கள். நம்மக்கிட்ட ஆன்லைன் கிளாஸஸ், டெஸ்ட் பேஜ் எல்லாமே நம்மக்கிட்ட நடந்ததாக இருக்குது. மிக குறைந்த ஃபீஸ் தான் நம்ம வந்து இது பண்ணுறோம். கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா WhatsApp number, contact number, Telegram link எல்லாமே இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி என்ன டேட்டுன்னு கேட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ தொகுப்பை டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோர் ப்ரிப்பேர் பண்ணக்கூடிய குரூப் ஃபோர் ஆஸ்பிரண்ட் எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் வந்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.